ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் krishna jayanthi special recipe தாங்க பார்க்க போகிறோம். இனிப்பு சீடை என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 2 கப் அளவு அரிசி மாவை எடுத்து நல்லா வானிலையில் போட்டு லைட்டாக வறுத்து எடுக்க போகிறோம். இது மாவு சூடானா போதுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சுருங்க. இதுக்கு 2 கப் அளவு அரிசி மாவுக்கு நான் வந்து 1/4 கப் அளவு வெள்ளை உளுந்து எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுக்க போகிறேங்க. இதை பொடி பண்ணி எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். 2 கப் அளவு நான் வந்து வெல்லம் எடுத்து கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி விட்டு 2 ஏலக்காய் போட்டு நல்லா பாகு காய்ச்சி எடுக்க போகிறேன். இது பாகுக்கு எதுவும் பதம் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ நம்ம ஆற வச்ச அரிசி மாவையும் ஆற வச்ச உளுந்து மாவையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா சலிச்சு எடுத்துடலாம். நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு தான் நம்ம சீடை செய்யணும், இல்லைன்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துடலாங்க. இப்போ சலிச்சு எடுத்துட்டோம். இது கூட 4 டீஸ்பூன் அளவு நான் வந்து வெண்ணெயை நல்லா உருக்கிட்டு அதை சூடோடையே சேர்த்திக்க போகிறேன். இது கூட அரை கப் அளவு துருவின தேங்காய் துருவலையும் சேர்த்திட்டு கூட வெள்ளைப்பாகும் நம்ம கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி தான் மிக்ஸ் பண்ணணும், ஒரே அடியமாக சேர்த்திடாதீங்க. இது கூட நான் 1 டீஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு, ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு அரை டம்ளர் அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுக்க போகிறோம். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நம்ம பிசைய போகிறோம். எல்லா இடமும் நல்லா படுற மாதிரி கையினால் ஜென்டிலாக பிசைஞ்சு விடுங்க, நல்லா அழுத்தி பிசையாதீங்க. இது கூட நம்ம பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நம்ம வெள்ளைப்பாகையும் சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி மாவை எடுத்து விரலினால் உருட்டிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட உள்ளங்கையில் நெய் தடவி இந்த மாதிரி உருட்டி எடுத்திங்கன்னா நல்லா உருண்டைகள் நல்லா சூப்பராக வரும். இந்த மாதிரி உருட்டி எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்துக்க போகிறோம். உருட்டி எடுத்து இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம ஃபேன் காற்றுல வச்சு ஆற விடுங்க. உடனே நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ எண்ணெய் கடாயில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவு நான் தேங்காய் எண்ணெயும் சேர்த்திட்டு நல்லா சூடு பண்ண போகிறேன். இதை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சே சூடு பண்ணுங்கள். இப்போ சூடானதுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு சீடையை மட்டும் போட்டு பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா வெடிக்குதான்னு பார்த்துக்கோங்க. வெடிக்கலை அப்படிங்கும்போது இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்தால் தான் உள்ளேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ சூப்பராக நல்லா வெந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கணும். ஒரே அடியே எல்லாத்தையும் போட்டு எடுத்திங்கன்னா வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா முறுமுறுன்னு வந்துடுச்சுங்க. இதோட கலரே பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌனாக இருக்கும். இப்போவே எடுத்துடலாம். சூப்பரான இனிப்பு சீடை ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பாக இனிப்பு சீடை செஞ்சு செலிப்ரேட் பண்ணுங்கள். இனிப்பு சீடை சூப்பராக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Happy Krishna Jayanthi to all. Thanks for watching.